ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு என்ன பதிவு பார்க்கலாம் அப்படின்னா கேமத்துரும யோகம் பற்றி பார்க்கலாம். கேமத்துரும யோகம் என்றால் என்ன அப்படின்னா, இது சந்திரனால ஏற்படக்கூடிய ஒரு யோகமாகும். சரிங்களா? அதாவது கேமத்துரும யோகம் அப்படின்னா சந்திரனுக்கு இருபுறமும் வந்து எந்த கிரகமும் இல்லாம இருந்தா அது கேமத்துரும யோகமாகும். இந்த கேமத்துரும யோகம் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகரை மிகவும் கஷ்டப்படுத்தக்கூடிய யோகமாகும். அதாவது கஷ்டப்படுத்துற யோகத்தை கூட, கஷ்டப்படுற தோஷத்தை கூட யோகமாக தான் கொடுப்பாங்க. சரிங்களா? ஜோதிட மூல நூல்களில். சரிங்களா? அப்படிங்கிற மாதிரி இது வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்காது. இந்த கேமத்துரும யோகம் வந்து நல்ல பலன்கள் கொடுக்காது, கஷ்டப்படுத்தும் அந்த ஜாதகரை, தொழில் முன்னேற்றம் இருக்காது, அதாவது கஷ்ட ஜீவனம் நடத்துவாங்க. அப்புறம் வந்து அந்த ஜாதகருக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது, ரொம்பவே சிரமப்படுவாங்க. அப்படிங்கிற இன்னும் எந்தெந்த கஷ்டமெல்லாம் இருக்கோ அதெல்லாமே கொடுக்கறது தாங்க அந்த கேமத்துரும யோகமாகும். சரிங்களா? அப்படிப்பட்ட யோகம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு. அது அப்படி கிடையாதுங்க. சரிங்களா? இந்த கேமத்துரும யோகம் இருந்துட்டா அவங்க தொழில் முன்னேற்றம் இருக்காது, கஷ்ட ஜீவனம் நடத்துவாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பாங்க, அவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க, சொந்த பந்தமே மதிக்க மாட்டாங்க, அவங்களையே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் என்னென்ன பிரச்சனைலாம் அவங்களுக்கு அடக்கும் இல்லைங்களா, அது என்னன்னு நீங்களே பாருங்க, சொல்லக்கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற ஜீவனுக்கு தான் அந்த கேமத்துரும யோகம் இருக்கிறவங்களுக்கு நான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதிங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் இது உண்மையா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? அதுவும் அப்படி இருந்தும் அது யோகமா பேசுற அமைப்பும் அந்த தோஷத்துக்கு வந்து பங்கமாகி யோகமா பேசுற அமைப்பும் உண்டுங்க. சரிங்களா? இப்போ சந்திரனுக்கு வந்து முன்னும் பின்னும், அதாவது எந்த கிரகம் இல்லாம இருந்தா இது கேமத்துரும யோகமாகும். அதே சந்திரனுக்கு 2ஆம் இடத்துலயோ கிரகம் இருந்தாலோ அல்லது சந்திரனுக்கு 12ஆம் இடத்துல கிரகம் இருந்தாலோ அது வந்து சுனபா அனபா யோகா அமைப்புல வந்துருது, அது யோகமா பேசிடும். சரிங்களா? இங்க இப்ப வந்து சந்திரனுக்கு இருபுறமும் கிரகம் இல்லை அப்படின்னா அது கேமத்துரும யோகமா வரும், அது வந்து தோஷம் பிரச்சனை கொடுக்குற அமைப்பு அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அப்படி இருந்தும் அதுவும் வந்து அந்த தோஷத்துக்கு பங்கமாகி நல்ல பலன்கள் கொடுக்குற அமைப்பும் அந்த விதி விலக்குல இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து சந்திரனை உட்கார வச்சு காட்டி நான் விளக்கத்தையே சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து சந்திரன் வந்து இப்போ கும்பராசியில இப்படி இருக்காங்க. இங்க சந்திரனுக்கு 2ஆம் இடத்திலும் கிரகம் இல்லை. இப்போ வந்து நான் லக்னத்தை தொடலைங்க, இது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, இது லக்னத்துக்கு பொருந்தாது. சரிங்களா? சந்திரனுக்கு மட்டுமே யோகங்கள் பொருந்தும். சரிங்களா?
இப்போ சந்திரனுக்கு 2ஆம் இடத்திலும் எந்த கிரகம் இல்லை, 12ஆம் இடத்திலும் எந்த கிரகம் இல்லை. இப்போ இந்த இது இருந்தா இது கேம துரும யோகமாகும், அதாவது கேம துரும யோகமாகும். இது வந்து அந்த அமைப்பு இருக்க ஜாதகருக்கு வந்து அது வந்து பிரச்சனை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்காது, தொழில் முன்னேற்றம் இருக்காது, கஷ்ட ஜீவனம் நடத்துவாங்க, எந்த ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் இவங்க ஜாதகருக்கு இருக்காது அப்படிங்கிறது இந்த கேம துரும யோகத்துக்கு உண்டான விதி. இதுக்கு விதி விலக்குகள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த சந்திரன் நின்று இருக்காங்க இல்லைங்களா, இங்க இருபுறமும் கிரகம் இல்லை அப்படின்னாலும் இந்த சந்திரனுக்கு கேந்திர அமைப்புகள்ல சுப கிரகங்களான குரு, தனித்த புதன், சுக்கிரன் இவங்க யாராவது இருந்தாங்கன்னா அது கேமத்துரும யோகத்திலிருந்து பங்கமாகி அது வந்து அந்த திசை காலங்களில் நல்ல பலன்கள் செஞ்சிடும், பாதிப்பு கொடுக்காது அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி உண்டுங்க. அது எப்படின்னு நான் போட்டுக்காரேன், சரிங்களா? இப்போ சந்திரனுக்கு இருபுறம் கிரகம் இல்லாமல் இருப்பதால இது கேமத்துரும யோகமாகும். இப்போ சந்திரனோட இப்படி ஒரு கிரகம் கூட இருந்தாலும் சரிங்க, குரு கூட இருந்தாலும், இப்போ குரு இருக்கு, குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம்னு எடுத்துக்காதீங்க, மொத்தத்துல சுபர்கள் கூட இருப்பது அப்படின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்தது 1 2 3 4, இங்க 4ஆம் இடத்துல கேந்திரத்துல புதன், இப்படி கேந்திர அமைப்புல, சரிங்களா? அடுத்தது சந்திரனுக்கு 7ஆம் இடமான கேந்திரத்துல இங்க நான் சுக்கிரன் போடுறேன். இப்ப சுக்கிரன் இங்க வராதுன்னு எடுத்துக்காதீங்க. இப்ப பொதுவா சுபர்கள் கேந்திர அமைப்புல இருக்கணும் அப்படிங்கறதுனால புதனையும் சுக்கிரனையும் பிரிச்சு போட்டிருக்கேன். இங்க புதன் இருந்தாலும் இங்க சுக்கிரன் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா போதும், சரிங்களா? அடுத்தது 10ஆம் வீட்டுல உங்களுக்கு உதாரணத்துக்காக பிரிச்சு போட்டிருக்கேன். இப்படி குரு இருந்தாலும் சரிங்க, அல்லது இங்க சுக்கிரனே இருந்தாலும் சரி, புதன் இங்க புதன் இல்லை அப்படின்னாலும் இங்க புதனோ அல்லது சுக்கிரனோ ஏதாவது ஒரு கிரகம் சந்திரனுக்கு கேந்திரம் 1 4 7 10 அப்படிங்கிற அமைப்புல சந்திரனுக்கு கேந்திரத்துல சுப கிரகங்களான குருவோ புதனோ சுக்கிரனோ இப்படி இருந்தானா இந்த கேம திரும தோஷத்திலிருந்து பங்கமாகி அது யோகமா பேச ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, கஷ்ட ஜீவனம் நடத்துவாங்க, தொழில் முன்னேற்றம் இருக்காது, ரொம்பவே வறுமையில் இருப்பாங்க, இப்படியெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருப்பாங்கன்னு. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாம இதை விதியிலிருந்து விதி விலக்காயிடும், பிரச்சனை கொடுக்காது அப்படிங்கறத விதி விலக்குல இது ஒண்ணுங்க, சரிங்களா? நம்ம கேம திரும யோகம் அப்படின்னு எடுத்துட்டா அது யோகமா பேசுமா அப்படின்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. அது கேம திரும தோஷத்தை தான் பிரச்சனை கொடுக்குற அமைப்பை தான் வந்து ஜோதிடத்துல யோகம் யோகம்னே எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா யோகம்ங்கிறது பொதுவா எல்லாம் கொடுக்கறது, சரிங்களா? அனபா யோகம், சுனபா யோகம் இப்பெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கும். இது கேம திரும யோகம் வந்து இந்த ஜாதகரை முழுமையா கஷ்டப்படுத்துற அமைப்பு, அதையும் யோகமாக தான் கொடுப்பாங்க, சரிங்களா? இப்போ அடுத்தது திருகோண அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திரன் நின்ற ராசியிலேருந்து 1 2 3 4 5, 5ல புதன் சுக்கிரனும், அடுத்தது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல. இப்படி திருகோண அமைப்புல அந்த சுப கிரகங்கள் நின்றாலும் சந்திரனுக்கு கேந்திரத்திலையும் சுப கிரகங்களான புதன், சுக்கிரன், குரு இப்படி இருந்தாலும் சந்திரனுக்கு திருகோணத்துல இந்த மாதிரி இருந்தாலும் கேந்திரத்துல இருந்தாலும் அது அந்த தோஷமா பேசாம அது யோகமா பேசுது. இதுதான் இதுக்கு விதி விலக்கு அப்படிங்கறது. அந்த கேமத்துரும யோக அமைப்பு அவங்களுக்கு தோஷமா இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு இவங்களுக்கு இருந்தா அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது அப்படிங்கிறது விதி விலக்கா கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து அல்லது இந்த அமைப்புல இல்லை அப்படின்னாலும் இவர்கள் யாராவது அந்த சந்திரனை பார்த்தாலும் போதும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு பார்வை, குருவுக்கு 3 பார்வை உண்டு, புதன் சுக்கிரனுக்கு வந்து ஒரே பார்வை அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு பார்வை அவங்களுக்கு விழுந்துட்டாலும் அது பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குருவுக்கு வந்து 3 பார்வை இருக்கு, இவங்களுக்கு கேந்திர அமைப்புல இருந்தாங்கன்னா நேரடியாக பார்ப்பாங்க. ஆனால் குருவுக்கு சிறப்பு பார்வையோட மொத்தம் 3 பார்வையில் இருக்குங்களா, 7ஆம் பார்வையோட 5, 9 இருக்குங்களா. இதுல ஏதாவது ஒரு பார்வை அந்த சந்திரனுக்கு விழுந்துட்டாலும் இந்த கேம துரும தோஷமா பேசாம யோகமா பேசும். அவங்க திசா காலங்களிலும் அவங்களுக்கு கண்டிப்பா முழுமையா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதாங்க கேம துரும யோகத்துக்கு பலன் வந்து தோஷமா தான் இருக்கு அப்படின்னாலும் இந்த கிரக அமைப்புகள் இருந்தானா அந்த சந்திரனுக்கு கேந்திரத்துல சுபர்கள் இருந்தாலோ அல்லது திருகோணத்துல சுபர்கள் இருந்தாலோ அந்த கேமத்துரும யோகம் வந்து அடிபட்டு அதுவும் அந்த திசையில நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதாங்க கேமத்துரும யோகமாகும். நன்றி, வணக்கம்.